ஓம் சக்தி. கன்னியாகுமரி பகவதி அம்மன் பாடல். இப்பாடலை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு பாட ஆரம்பிக்கிறோம். ஓம் சக்தி. தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. ஞாலமெல்லாம் ஈன்ற கன்னி என்ற நியாயம் உரைக்குதம்மா. ஞாயிறு திங்களெல்லாம் நின்றிரு ஞான ஒளியின் பொறி. ஞாலமெல்லாம் ஈன்ற கன்னி என்ற நியாயம் உரைக்குதம்மா. ஞாயிறு திங்களெல்லாம் நின்றிரு ஞான ஒளியின் பொறி. தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. பார்க்க வந்த என்னை தேவி நீ பக்கத்தில் வா என்று பார்த்த பார்வையிலே என் நெஞ்சம் பாகாய் உருகுதம்மா. பார்க்க வந்த என்னை தேவி நீ பக்கத்தில் வா என்று நீ பார்த்த பார்வையிலே என் நெஞ்சம் பாகாய் உருகுதம்மா. தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. நீலக்கடலோரம் கன்னித்தாய் நின்னை கண்ட பின்னர் நானாவித உலகில் என் கண்கள் நின்னையே நாடுதம்மா. நீலக்கடலோரம் கன்னித்தாய் நின்னை கண்ட பின்னர் நானாவித உலகில் என் கண்கள் நின்னையே நாடுதம்மா. தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. பார்க்குமிடந்தோறும் நின்முக புன்சிரிப்புள்ளதம்மா. யார்க்கினி அஞ்ச வேண்டும் உலகில் எல்லாம் உனது மயம். பார்க்குமிடந்தோறும் நின்முக புன்சிரிப்புள்ளதம்மா. யார்க்கினி அஞ்ச வேண்டும் உலகில் எல்லாம் உனது மயம். தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா.
தேகம் புனிதமாக தேவியே உன்னை தேடி அலைந்தேன், மோகத்தை ஓட்டிவிட்டாய் இனியகம் பாவம் தொலைந்ததம்மா. தேகம் புனிதமாக தேவியே உன்னை தேடி அலைந்தேன், மோகத்தை ஓட்டிவிட்டாய் இனியகம் பாவம் தொலைந்ததம்மா. தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. காணத்தால் ஆளப்பெற்ற என் ஜீவன் கசடற்றதாயிற்றம்மா, மரணமெனக்கில்லை என்றே மனம் மகிழ்ந்தே குதிக்குதம்மா. காணத்தால் ஆளப்பெற்ற என் ஜீவன் கசடற்றதாயிற்றம்மா, மரணமெனக்கில்லை என்றே மனம் மகிழ்ந்தே குதிக்குதம்மா. தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. துர்குணம் என்ற மாயா உலகை தூயதாய் காண வைத்தாய், நிர்குணமாக்கிவிட்டாய் என்றென்றும் நீயாகவே இருப்பாய். துர்குணம் என்ற மாயா உலகை தூயதாய் காண வைத்தாய், நிர்குணமாக்கிவிட்டாய் என்றென்றும் நீயாகவே இருப்பாய். தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆனந்த சக்தி மயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அன்னையே அன்பு கன்னியாகுமரி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆனந்த சக்தி மயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அன்னையே அன்பு கன்னியாகுமரி. தேவி கன்னியாகுமரி பராசக்தி தேவி கன்னியாகுமரி, தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. தாவி வருகுதம்மா என் நெஞ்சமுன் தாளினை நாடுதம்மா. ஓம் சக்தி.